கூலி படத்துக்கு பின்னால் இவ்வளோ பெரிய சதி நடந்திருக்கா அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று இப்போது சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. இது பற்றி சில செய்தி சேனல்களில் கூட செய்திகள் வெளியாகிருக்கு. ஒன் இண்டியாவில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. கூலி படத்தை காலி பண்ணுறதுக்காக 20 கோடி ஒரு டாப் நடிகர் செலவு பண்ணியிருக்கார், களமிறக்கப்பட்ட நெகட்டிவ் பிஆர் சாக் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. கூலியை காலி செய்ய புறப்பட்ட அந்த டாப் நடிகர் யார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த கூலி படத்துக்கு வந்து வரலாறு காணாத ஒரு நெகட்டிவ் விமர்சனங்கள் பரப்பப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா எல்லாமே பயங்கரமாக கதறிட்டு கிடந்தானுங்க. அதுலேயும் சில பேர் இந்த பப்ளிக் ஒப்பீனியன் அப்படிங்கிற பேரில் மைக்குள்ளே பூந்து படமே பார்க்காதவன் கூட கூலி படம் வந்து நல்லா இல்லை, லியோ அளவுக்கு இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னா சோசியல் மீடியாக்களில் பேசுனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. பக்கத்தில் இருக்கிறவர் வந்து நீ தியேட்டருக்கே வரலையே ப்ரோ அப்படிங்கிறாரு. நான் அந்த தேட்டரில் படம் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது படம் அங்கே பார்த்துட்டு இங்கே வந்து ரிவ்யூ சொல்கிறதுக்காக வந்தானோ. ஸோ இந்த மாதிரி திட்டமிடப்பட்ட கூலி படத்துக்கு வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து அதிகமாக பகிரப்பட்டது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேஜ், அதாவது பார்த்தா வந்து ஜென்ரலான பேஜ் மாதிரி தெரியும். ஆனால் பின்னாடி உள்ளே போய் பார்த்தோன்னா உள்ளே எல்லாமே யாருக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உள்ளே போய் பார்த்தோன்னா தெரியும். அந்த மாதிரி நிறைய பேஜில் வந்து கூலி படத்தோட விமர்சனங்கள் அப்படின்னு போட்டு நல்லாவே இல்லை, பார்க்கவே முடியாது அப்படி இப்படின்னு நிறைய விமர்சனங்களை கிளப்புனானுங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா 20 கோடி பணம் இருக்காம். அதை தான் இப்போது இந்த செய்தியில் போட்டிருக்காங்க. 20 கோடி செலவு பண்ணி கூலி படத்தை ஃப்ளாப் ஆக்கணும் அப்படின்னு ஒரு டாப் நடிகர் யோசிச்சிருக்காரு. அதனால் நிறைய ரிவ்யூவர்ஸுகளுக்கும் பணம் வழங்கப்பட்டிருக்கு, இது பற்றி நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு அதையும் இந்த செய்தியில் போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க பண்ணது எதுவுமே எடுபடல, கூலி படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் இதே செய்தியிலே போட்டிருக்காங்க. இவனுங்க என்னடான்னா கூலி படம் வீண் முயற்சி, சூப்பர் ஸ்டாருக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு பேசினானுங்க. ஆனால் இவனுங்களுக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகி தேவையில்லாத வேலையாக இருக்குது. அதாவது காசு வாங்கினவனுங்க கொளுத்துருப்பானுங்க, அது வேறு விஷயம். பட் 20 கோடி செலவு பண்ண ஆளுக்கு வந்து இதில் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கூலி படத்தை ஃப்ளாப் ஆக்க முடியலை. சொல்லி வச்ச மாதிரியே கூலி படத்துக்கு முதல் நாளில் மட்டும்தான் அந்த நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தது. அதுக்கப்புறமா ஃபேமிலி ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் போய் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த பப்ளிக் ஒப்பீனியன் பண்ணும்போது எல்லாருமே படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதாவது 90% மேலே எல்லாருமே படம் நல்லாயிருக்கு, எதுக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததுன்னு தெரில, இதெல்லாம் வேணும்னே பண்ணிகிட்ருக்கானுங்க, அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம். அதுவும் அவங்க Rajini ஃபேன்ஸ் கிடையாது, ஜென்ரல் ஆடியன்ஸ். அதாவது ஆலமரத்தை வெட்டுறதுக்கு பிளேடு கொண்டு போன கதை தான் இது.
Superstar ஐ என்றைக்கும் யாராலும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஸோ புரிஞ்சு நடந்துக்கிட்டானுங்கன்னா அவனுங்களுக்கு நல்லது. தலைவரை அழிக்கணும்னு நினச்சவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க. இதை நான் சொல்லலை, அது வந்து வரலாறு அப்படி தான் சொல்லுது.